எதிர்கட்சியாக இருந்த பொழுது ஏற்பட்ட போராட்ட குணம் முதலமைச்சராக இருந்த இருக்கின்ற இப்பொழுது ஏன் மனித உரிமைக்காக நீங்க பேச மறுக்கிறீங்க எங்கிருந்து இந்த குரல் உழிச்சுச்சுன்னா அஜித் குமார் அவர்கள் கடுமையான மரணம் ஏற்பட்ட பொழுது அத வந்து பஸ்ட் வந்து வலிப்பு நோயால இறந்துட்டார்னு ஒரு பொய்ய சொன்னீங்க அதன் பிறகு கடுமையான போராட்டம் எங்க தலைவருடைய அந்த அம்மாவை பார்த்துட்டு வந்த பிறகு சிபிஐ சொன்னீங்க அன்றைக்கு சிபிஐ என்கொரி தவறுன்னு சொல்லும் போது ஏன் இங்க எஸ்ஐடி போடல அப்ப இன்னொரு நாடகம் நிகழ்த்தினீங்க அந்த இழப்பு ஏற்பட்ட அந்த அம்மா கிட்ட சாரிமான்னு சொன்னீங்க உங்கள் தேர்தல் நாடகம் அங்கதான் வெளிப்பட்டுச்சு அந்த தேர்தல் நாடகம் என்னன்னா மதுரை ஹைகோர்ட் வந்து இந்த கேஸை எடுத்து உண்மையை வெளிக்கொண்டு பிறகு சாரி சொன்னீங்க ஆனா அதே மதுரை ஹைகோர்ட் சொன்னுச்சு இதுவரும் இருபத்தி நாலு பேருக்கு ஏற்பட்ட மரணம் ஏற்பட்டது இருக்கே அப்படின்னு வந்து மதுரை ஹைகோர்ட்டை சொல்லும் பொழுது அப்பொழுது எங்கள் தலைவர் வந்து ஒரு உத்தரவிட்டார் ஒட்டு மொத்தமா முப்பத்தோரு குடும்பத்தையும் சந்திக்க வேண்டும் என்று சொன்னார் அரசியலுக்காகவா இல்லை இல்லை உங்களை மாதிரி ஓட் பேங்குக்காகவா இல்லை முப்பத்தி ஒரு பேரும் எந்த மாவட்டத்தில் இருக்கவங்களும் கூட எனக்கு தெரியாது ஆனால் முப்பத்தி ஒரு பேர்ல நேற்று இருபது குடும்பங்களை சந்திக்கும் பொழுது ஒவ்வொரு கண்ணீரும் இரத்த கண்ணீராக மாறியது நேற்று